வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. அதனால எந்த பஸ்ஸுமே ஓடவில்லை. தமிழகம் முழுக்க பாத்தீங்கன்னா பேருந்துகள் இல்லாத காரணத்தினால பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி இருக்காங்க. ஒரு 6 அம்ச கோரிக்கையை முன் வச்சு இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த 6 அம்ச கோரிக்கையில இந்த அகவிலைப்படி உயர்வு, அப்புறமா போக்குவரத்து ஓய்வூதியம் சரியா கொடுக்கணும் அப்படின்னு பல கோரிக்கைகள் இருக்கு. முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த போக்குவரத்து துறை அப்படிங்கிறது வருடா வருடம் நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு. நஷ்டத்துல போயிட்டு இருக்க இந்த போக்குவரத்து துறையில ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்தே எங்களுக்கு அந்த பட்ஜெட்லாம் போயிடுது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் அரசாங்க தரப்புல இருந்து கொடுத்திருந்தாங்க. அதை தவிர ஒரு வெள்ளை அறிக்கையை பிடிஆர் அவர்கள் திமுக ஆட்சிக்கு வந்த உடனேவே கொடுத்திருந்தாரு. அப்பவே போக்குவரத்து துறை எவ்வளவு நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விவரம் நமக்கு தெரிய வருது. அந்த டேட்டா கூட நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய இந்த கோரிக்கையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடத்துல, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு இடத்துல போய் பேசியிருப்பாரு. திமுக ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுடைய கோரிக்கை போக்குவரத்து ஊழியர்கள் அனைவருக்குமான ஒரு அரசாங்கம் நம்ம இருக்கும், நம்ம எல்லாத்தையுமே தீர்த்து வச்சிருவோம், எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படின்னா மீண்டும் மீண்டும் மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா 35,000 காலி பணியிடங்கள் இந்த போக்குவரத்து துறையில மட்டுமே நிரப்பப்படாம இருக்கு. ஸோ 35,000 பேர் இல்லை அப்படின்னு சொன்னா இருக்கக்கூடிய பேருந்துகளை இயக்குவதற்காக ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட், அதிகமான நேரம் வேலை நேரம் அவங்களுக்காக அந்த வேலை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால அவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாகுது. பணிச்சுமை அதிகமானாலும் அவர்களுக்கான சம்பளம் உயர்த்தப்படுதா அப்படின்னு சொன்னா உயர்த்தப்படவில்லை. நீங்க அதிகமான பணிச்சுமையும் உங்களுக்கு நீங்க கொடுப்பீங்க, காசும் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாகவே யாராக இருந்தாலுமே அதற்கான ஒரு கோபம் அப்படிங்கிறது வரது இயல்பு தான். அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்து ஊழியர்களும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க சூஸ் பண்ண டைம் தான் மிக முக்கியமான டைம், கரெக்டா பொங்கல் டைம். இன்னும் பொங்கலுக்கு 4-5 நாள் தான் இருக்கு. இப்போ ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா சாதாரண போக்குவரத்து ஊழியர்களும் மக்கள் தான். அவர்களுக்கு தெரியும் மக்கள் எவ்வளவு அவதிப்படுவாங்க, பொங்கலுக்கு ஊருக்கு போகக்கூடிய பல மக்கள் இருப்பாங்க, அவர்களுக்கு இன்னல் விளைவிக்க கூடாது, இடையூறு பண்ணக்கூடாதுன்னு தெரியும். ஆனாலும் அவர்கள் இது போன்ற போராட்டங்களை நடத்துவதற்காக கட்டாயப்பட்டு தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. யாரால்? ஆட்சியாளர்களால. இப்ப கூட உடனே திமுகவினுடைய தொழிற்சங்கம் இதுல பங்கேற்காது அப்படின்னு சொல்லிட்டு டெம்பரரி டிரைவர்ஸ் போட்டு திமுக தொழிற்சங்கத்தை சார்ந்த ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் எல்லாம் போட்டு ஒரு சில பேருந்துகளை அங்கங்கே இயக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்க பொறுத்த வரைக்கும் டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாங்க. இதை ஏன் பண்றீங்க? அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியாத நீங்கள் எதற்காக இப்போ டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க? மக்கள் அதை ஏன் திசை திருப்புறீங்க?
அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றிட்டா நாளைல இருந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது, அனைத்துமே சுமூகமாக ஏற்பட்டு விடுமே, எல்லாமே சுமூகம் நடந்துருமே அப்படின்னு தான் மக்கள் திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. ஆனா திமுகவுக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் இப்போ ஒரு கண் துடைப்பு நாடகத்தை பண்ணிட்டு இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அந்த போராட்டத்தை நீர்த்து போக செஞ்சு அவர்கள் கடைசி வரைக்குமே அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் திமுக முயற்சி பண்றாங்களே தவிர இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான எந்த விதமான முனைப்பையும் திமுக காட்டவில்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மையா இருக்கு. இதுல பிடிஆர் அவர்கள் வெளியிட்ட வெள்ளை அறிக்கையை பார்ப்போம். அவர் ஆட்சிக்கு வந்தோடனே, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே அவர் வெள்ளை அறிக்கை விடுறாரு. அதுல ஒரு கிலோமீட்டர் ஒரு பஸ் ஓடுச்சு அப்படின்னு சொன்னா 96.75 ரூபாய் செலவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தவிர ஒரு வருடத்துக்கு பாத்தீங்கன்னா 2011-12 காலகட்டத்துல போக்குவரத்து துறை 1791 கோடி மட்டும்தான் நஷ்டத்துல இருந்துச்சு. ஆனா இப்போ அரசு போக்குவரத்து கழகங்களோட நிலை எப்படி இருக்குன்னா 2020-21 காலகட்டத்தில் அவர் வெள்ளை அறிக்கை வெளியிட்ட பொழுது 7984 கோடி ரூபாய் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2011-12 காலகட்டத்துல 8761 கோடி ரூபாய் ஒட்டுமொத்தமாக போக்குவரத்து துறையினுடைய நஷ்டமாக இருந்திருக்கு. அதுவே 2020-21 காலகட்டத்துல 42,143 கோடி ரூபாய் ஒட்டுமொத்தமாக போக்குவரத்து கழகங்கள் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 8,848 கோடி கடன் சுமை 2011-12 காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதே 2020-21 காலகட்டத்துல 39,883 கோடி ரூபாய் போக்குவரத்து கழகங்கள், அரசு போக்குவரத்து கழகங்களுடைய அந்த கடன் சுமையா இருக்கு. சோ இவ்வளோ கடன், இவ்வளோ நஷ்டம் இந்த போக்குவரத்து கழகத்திற்கு எதற்காக வருது அப்படிங்கிற கேள்வியை மக்கள், இப்ப சாதாரண மக்கள் கேட்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஊழியர்களுடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் ஒட்டுமொத்தமான போக்குவரத்து கழகத்தினுடைய செலவுகள்ல 57% ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் மட்டுமே போயிருது அப்படிங்கிற அந்த வெள்ளை அறிக்கையை விட்டிருந்தாரு. அதை தவிர டீசலுக்கு 25%, வட்டி 8%, கடன் வாங்கியிருப்பாங்க அதுக்கு வட்டி கட்டணும் அது 8%, உதிரி பாகங்கள் மற்றும் பழுது நீக்கம் இதர செலவுகள் 2%. ஸோ ஊழியர்களுக்கான அந்த சம்பளம் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கு. டீசல்லாம் 25% தான் அவங்க செலவுன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஊழியர்களுக்கான அந்த அந்த சம்பளம் இருக்கு இல்லையா, அது 2011-12 3757 கோடி ரூபாய் அவ்வளவுதான் இருந்திருக்கு. இப்போ 2020-21 வெள்ளை அறிக்கை வெளியிட்ட பொழுது 8,235 கோடி ரூபாயாக ஊழியர்களுக்கான அந்த சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் இருந்திருக்கு. இருந்தாலும் இப்போ காலி பணியிடங்கள் 35,000 காலி பணியிடங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம மறந்து விடக்கூடாது. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் ஓட்டுவதற்காக 96.75 ரூபாய் செலவழிக்கப்படுது. அதுல நஷ்டம் பாத்தீங்கன்னா 59.15 ரூபாய் நஷ்டம். ஒரு கிலோமீட்டர் ஓடுனா 59 ரூபாய் நஷ்டத்துல இப்போ இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை இருக்கு அப்படிங்கறதான் குறிப்பிடத்தக்கது. 48,000 கோடி கடன் சுமை என்று இப்போ அமைச்சர் சிவசங்கர் வேற தெரிவிச்சிருக்காரு. சரி, உடனே கேட்கலாம், எப்பா டீசல் விலை அதிகமாயிருச்சு, எல்லாத்தையும் டீசல் விலை தூக்கி போட அந்த தலையில போட முடியாது, அதிகபட்சமான காசு எதற்காக செலவிடப்படுது அப்படின்னு இப்பதான் படிச்சேன். எதற்காக?
ஓய்வூதியம் மற்றும் சம்பளம். இவ்வளோ ஆட்கள் நீங்க வேலைக்கு எடுக்கல, அப்போ ஓய்வூதியம் சரியா கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக தான் போராடுறாங்க. அப்ப அந்த காசுலாம் எங்க போகுது? புதியதாக பேருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுவும் இல்ல. 2011-12 எவ்வளவு பேருந்து இருந்திருக்கிறதோ அதோட இப்ப பேருந்து கம்மியாயிருச்சு. 2011-12 21,197 பேருந்துகள். அதுவே 2020-21 காலகட்டத்துல 20,670 பேருந்துகள் மட்டும்தான். கிட்டத்தட்ட கம்மியாயிருச்சு அந்த பேருந்துகளுடைய எண்ணிக்கை. ஆண்டு ஆக ஆக பேருந்துகளுடைய தேவைகள் அதிகரிக்குமே தவிர குறையாது. பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகுது, இப்போ பேருந்துகளுடைய தேவை ஜாஸ்தியாகும். ஆனா இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேருந்துகள் கம்மியாயிட்டு இருக்கு எண்ணிக்கை. பேருந்துகள் கம்மியாகுது, யாருக்கும் சம்பளம் கொடுக்கல, ஓய்வூதியம் கொடுக்கல. ஆனா இவர்களுடைய நஷ்டம் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இது காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க தான் விளக்கணும். தமிழ்நாட்டுல மட்டும் தான் இப்படி இருக்கான்னு பார்த்தா உத்தரப்பிரதேசம் யோகி அவர்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா போக்குவரத்து கழகமானது உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு போக்குவரத்து கழகம் நஷ்டத்துல இருந்துச்சு. அதை அவர் மீட்டு அவர் ஆட்சிக்கு வந்த ஒரு சில ஆண்டுகள்லேயே அது ஒரு லாபகரமான ஒரு போக்குவரத்து கழகமாக மாற்றினார். UPSERTC 2013-14 காலகட்டத்துல 132 கோடி ரூபாய் நஷ்டத்துல இருந்துச்சு. அதுவே யோகி ஆட்சிக்கு வந்த பிறகு UPSERTC அது 123 கோடி ரூபாய் ப்ராஃபிட்டாக 2017-18 மாத்திருக்காரு. இந்த கரண்ட் பினான்சியல் இயர் அப்படின்ற ஒரு ஆர்டிகல், அந்த ஆர்டிகல் எழுத போது 2019-20 அந்த காலகட்டத்தில் UPSERTC January மாசத்துக்குள்ளேயே 83 கோடி ரூபாய் ப்ராஃபிட்ல இருக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ நீங்க சொல்லக்கூடிய செந்தில்குமார் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் படி கோமுத்ரா மாநிலங்கள் அவர்களாலேயே செய்ய முடிஞ்ச ஒரு விஷயத்தை எதனால தமிழ்நாடால செய்ய முடியல? வளர்ந்த மாநிலம் தமிழ்நாடு போல இருக்கா? தமிழ்நாடு பஸ் எவ்வளவு உயர்ந்த பஸ் தெரியுமா? அங்க நார்த்ல டெவலப் பண்ணே கிடையாது, நாங்க தான் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களால ஏன் போக்குவரத்து ஊழியர்களுக்கு சம்பளம் ஓய்வூதியம் கூட கொடுக்க முடியல? அது மட்டும் இல்லாம ஒரு சில இடத்துல கலெக்டரே முன் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, பெண்களுக்கு இலவசமாக பேருந்து கொடுக்கறதுனால உங்க கிராமத்தினால எங்களால பஸ் விட முடியல, உங்க கிராமத்துக்கு பஸ் விட முடியல அப்படின்னு கலெக்டர் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு இந்த லட்சணத்துல நம்ம வச்சுக்கிட்டு நம்ம எப்ப பாரு உத்தரப்பிரதேசம் குஜராத்னு வம்பு திரு உரண்டு எடுத்துக்கிட்டு இருக்கோமே, நியாயமா? சோ திமுக அரசாங்கத்துக்கிட்ட இந்த போக்குவரத்து ஊழியர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் இந்த இன்னல்கள்லாம் பொதுமக்களால சகித்துக் கொள்ள முடியாது. ஏன்னா அன்றாட வேலைக்கு போக வேண்டிய தேவை இருக்கு. வேலைக்கு போவதற்காக நிறைய பேர், நீங்க சொல்லக்கூடிய பெண்கள் உட்பட இலவசமா பேருந்து பெண்களுக்காக விட்டுருக்கீங்க இல்லையா? பஸ் வந்தாதான் பெண்களால் இலவசமா போக முடியும். ஸோ அப்பேற்பட்ட பெண்கள் வேலைக்கு போகணும்னா இருக்கட்டும், இல்ல குடும்ப தலைவர் வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பேருந்து ஓடினா மட்டும்தான். ஸோ இது போன்ற ஸ்ட்ரைக் தொடர்ந்தா அரசாங்கத்திற்கு அவ்வளவு அப்படி தனி மக்கள் அவதிப்படுறாங்க. அந்த மக்கள் அவதியை நீக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த போக்குவரத்து ஊழியர்களுடைய அந்த கோரிக்கைக்கு கொஞ்சம் செவிசாய்த்து அதற்காக வேண்டிய வேலைகளை பண்ணா மட்டும்தான் முடியும். மற்றும் இந்த போக்குவரத்து துறையை நட்டத்திலிருந்து மீட்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். இனிமேல இவ்வளவு நஷ்டத்தை ஒரு அரசாங்க டிபார்ட்மெண்டால கண்டிப்பாகவே சகித்துக் கொள்ள முடியாது. ஏன்னா அவ்வளோ நஷ்டம், நம்பர்ஸ்லாம் படிச்சோம்னா பதபதக்க வைக்கிறது, அந்த அளவுக்கு நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. சீக்கிரமாக இதற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். திமுக அதிமுக அப்படிங்கிற இந்த பொலிட்டிக்கல் டிஃபரன்சஸ் தாண்டி அரசியல் கட்சிகள் மக்களுக்காக இருக்காங்க. மக்களுடைய கோரிக்கையை கொஞ்சமாவது செவிசாய்த்து அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்க அப்படிங்கிற ஒரு வலியுறுத்தல் உங்கள்கிட்ட வச்சு விடைபெறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.